மனம் மலர்ந்திட, அகிலத்தில் பாவம் மறைந்திட உதித்த இளம் விடியலே, மார்கழி பனியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த புனித ஒளியே, இந்த புனித நாளில் நமது மனங்களில் மகிழ்ச்சியை பெருக செய்து பரிசினை வழங்கி அன்பை பரிமாறி இந்த இனிய நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். அகிலம் படைத்திட, அறிவை விதைத்திட, அன்பை கொடுத்திட, விண்ணில் ஒளியாய் மண்ணில் கனியாய் கண்ணின் கருவிழியாய் வந்த இறைவா, நீர் எங்கள் இதயத்தில் இறைவனாய் சமாதானத்தின் ஊற்றாய் அருளின் அமுத சுரபியாய் இன்றும் என்றும் அருள் புரிய உம்மை புகழ்ந்து பாட வருகின்றார்கள் எம் திருத்துவபுர மறைவட்ட நிர்வாகிகள்.
இறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும். பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அருளும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அருளும். உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா.
அழகான மாலை பொழுது, மேகம் கருத்த வானம், முகம் காட்ட துடிக்கும் சந்திரன். இந்நாளில் போட்டி என்னும் போர்க்களம் கண்டு தடைகளை தாண்டி காவியம் படைத்திட உங்கள் அனைவரையும் நான் இனிய குரலால் வரவேற்க வருகின்றார்கள் வேங்கோடு மறை மாவட்ட நிர்வாகிகள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். முதலாவதாக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை செலுத்தி இந்த அருமையான நேரத்தில் நமக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை இந்த எளிய வீட்டாரோடு நாம் ஒன்றிணைந்து இந்த நிகழ்ச்சியில் ஈடுபடுவதற்கு வரம் கொடுத்த கடவுளுக்கு முதலில் நன்றியை கூறி, முதலாவதாக எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் விண்ணரசில் மிக எளிதில் சேர்வார்கள். அதே போன்று ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற நல் வாக்கிற்கு இணங்க நமது இறைமகனாம் இயேசு எளிய வடிவத்தில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இந்நன்னாளை நினைவு கூர்ந்து நாம் இங்கு ஒன்றிணைந்து இங்கு வருகை புரிந்துள்ளோம். இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள புத்தங்கடை வட்டார முதன்மை பணியாளர் அருட்பணி மரிய மார்ட்டின் அவர்களை அனைவர் சார்பாகவும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம்.
அடுத்து இந்த நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் குலசேகரம் பங்கு தந்தையும் புத்தங்கடை மறைக்கல்வி வட்டார இயக்குனரும் ஆகிய அருள் தந்தை பிரிஸ்லின் அவர்களை நம் அனைவர் சார்பாகவும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கு வருகை புரிந்து அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து இந்த நிகழ்ச்சியில் நாம் பங்கு கொள்வதற்காக வருகை புரிந்துள்ள மறைமாவட்ட மறைக்கல்வி மன்ற இயக்குனர் ஆண்ட்ரூ, அருட்பணியாளர் ஆண்ட்ரூ அவர்களையும் அனைவர் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கு பங்கேற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்ட Kuzhithurai மறைமாவட்ட மறைக்கல்வி மன்ற தலைவர் ஜஸ்டஸ் அவர்களையும் நிர்வாகத்தினர் அனைவரையும் செயற்குழு உறுப்பினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் சிறப்பாக ஏற்பாடு செய்த Kuzhithurai மறைமாவட்ட வேதியர் லிசி அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை நாம் இங்கு நடத்துவதற்காக ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கும் இக்குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்லுளங்களையும் அனைவர் சார்பாகவும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் அனைவருக்கும் ஒரு முறை நன்றி கூறி வரவேற்று என்னுடைய வரவேற்புரை முடிக்கின்றேன். நன்றி.
இப்பொழுது இந்த குடும்பத்தை பற்றி நமக்கு அறிமுகம் செய்து ரெண்டு வார்த்தை சொல்வார்கள் நம்முடைய பங்கு தந்தையும் புத்தங்கடை வட்டார இயக்குநருமான அருள்பணி பிரேமசிங் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய பங்கு சமூகத்தில் நீங்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவை மறைமாவட்ட மறைக்கல்வி மன்றமாக கொண்டாட ஒன்று கூடி இந்த இல்லத்திற்கு வந்தமைக்காக உங்களை மகிழ்ச்சியோடு குலசேகரம் புனித அகஸ்தினார் ஆலயம் சார்பில், அதோடு இந்த பேச்சிப்பாறையோடு அன்பியம் சார்பில் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த குடும்பம் ஒரு ஏழை குடும்பம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அம்மாவுக்கு வயது என்ன? 62 வயசு, அவனுக்கு 42 வயசு ஆகுது. இவ்வளவு நாளும் இவங்களுடைய பராமரிப்பு தான் முழுமையான பராமரிப்பு. இப்போ அவங்களுக்கு இடையில கீழே விழுந்து கால் உடஞ்சி போச்சு. அந்த இது வந்து கொஞ்சம் கூட கஷ்டம், கம்பி போட்டுருக்கு. அப்புறம் இந்த இருப்பிடமும் ஆலயத்துலேருந்து உள்ள ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது முன்னால். இன்னும் இதில் கொஞ்சம் வேலை இருக்க இடத்த செய்யணும்னு முடிவு யோசித்து வச்சுருக்கிறோம். ஒரு பூசி எடுத்து பெயிண்ட் அடிச்சு நீட் பண்ணணும். அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன பங்கு சார்பாக. அப்ப அவனுக்கு மாதந்தோறும் நற்கருணை வழங்குவதற்காக இந்த இல்லத்துக்கு வருவது உண்டு.
இல்லாட்டா சின்ன ஃபாதர் அவங்க. மற்றபடி இவங்க ஆக்டிவாக இருந்த நேரம் எல்லா ஈடுபாடுகளும் முழுமையாக உள்ள நபர். அவரையும் பார்த்துட்டு எல்லா ஆலய பணிகளிலும் ஈடுபாடு செய்வாங்க. இப்போ இந்த அன்பியத்தினரும் இவர்களோடு நல்லவரோடு இருக்கின்றார்கள். பங்கு சமூகமும் இவர்கள் மீது தனி கரிசனை உண்டு. பங்கில் உள்ள ஏழைகளுக்கான உதவிகள் எப்போதெல்லாம் நம்ம யோசிக்கிறோமோ மாதந்தோறும் உதவிகள் உண்டு. அதுபோக மற்றபடி சிறப்பு காலங்களில் இப்போ கிறிஸ்மஸுக்கு உண்டு. இந்த மாதிரி எப்போதெல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்ய, திருவிழாவோட இப்படி ஏழைகளுக்கு எப்போதெல்லாம் உதவி செய்ய வாய்ப்பு கிடைக்கும் அந்த நேரங்களில் சின்ன உதவிகளும் செய்து வருகிறோம். நன்றி.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வந்து மின்னினானே. இந்நாள் மகிழ்ச்சியான நினைவுகளை அன்பான தருணங்களை கொண்டு வரட்டும் என்று கிறிஸ்துமஸ் செய்தியை வழங்க வருகின்றார்கள் எம் புத்தங்கடை மறைவட்ட பணியாளர் அருள்பணி மார்டின் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அன்பானவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மறைமாவட்ட நம்முடைய மறைக்கல்வி மன்றமானது சிறப்பான ஒரு பணியை முன்னெடுத்து செய்கின்றது. இந்த ஆண்டு புத்தன்கடை வட்டாரத்திலே ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்து புத்தன்கடை வட்டாரத்திற்கு இந்த வாய்ப்பை அளித்தது. அதை சரியான முறையிலே அருள்பணியாளர் பிரேமசிங் அவர்கள் பயன்படுத்தி இந்த எல்சி அவர்களுடைய குடும்பம், அவருடைய மகன் ஜெகன்ராஜ் இவர்களை பற்றிய ஒரு தகவலையும் எழுதி அனுப்பியிருந்தார். இவருக்கு இந்த குடும்பத்திற்கு உதவி செய்யலாமா என்று அதை உடனடியாக வட்டார அருள்பணியாளர்களுக்கு அந்த தகவல் வழங்கப்பட்டது. எல்லோருமே ஏகமனதாக உடனடியாக கட்டாயம் இந்த உதவியை இந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்று பதில் போட்டிருந்தார்கள். அங்கு வந்து பார்த்த பிறகுதான் அதனுடைய சரியான துல்லியமான உண்மை நிலவரம் தெரிகின்றது. சரியான நல்ல தேர்ந்தெடுப்பு. அவருடைய பெயர் ஜெகன்ராஜ். ஜெகன்ராஜ் என்று சொன்னாலே ஜெகத்தினுடைய அரசர் என்ற அர்த்தம். கிறிஸ்து பிறப்புக்கு பொருத்தமான ஒரு நபரைத்தான் நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். ஒரு குழந்தையை போல தவழக்கூடிய ஒரு நிலைதான், பரிதாபம் இருந்தாலும் கடவுள் அவரை அன்பு செய்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடு தான் நாமெல்லாம் இங்கே சுற்றி இருப்பது, அவரை சுற்றி நிற்பது.
இந்த குடும்பத்திற்கு நம்முடைய உதவியை செய்வது. எனவே இவ்வாறு இந்த பணியை முன்னெடுத்து ஒவ்வொரு ஆண்டும் செய்யக்கூடிய மறைக்கல்வி மன்றத்தினருக்கு, குறிப்பாக நம்முடைய அருள்பணியாளர் ஆண்ட்ரூஸ், நம்முடைய வட்டார இயக்குனர் அருள்பணியாளர் பிரிமர் சிங், செயற்குழு உறுப்பினர்கள், மறைக்கல்வி ஆசிரியர்கள் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நாம் நம்முடைய சகோதரர் ஜெகன்ராஜ் அவருக்காகவும் அவருடைய அம்மா எல்சி மற்றும் சகோதரிகள் இவரை கவனிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே நம்முடைய வாழ்த்துக்களை, நன்றியை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொன்று, இத்தனை ஆண்டுகள், 48 ஆண்டுகளா, 42 ஆண்டுகள் இன்று படுக்கையில் இருக்கிறார். அந்த எந்த ஒரு ஸ்மெல் அது இல்லாமல் நல்ல அருமையாக அவங்க அம்மா கவனிக்கிறாங்க, அவங்க சகோதரி கவனிக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்களை கட்டாயம் நாம் பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு பாராட்டு கொடுப்போம். எவ்வளவு நல்ல அன்போடு, அக்கறையோடு, கரிசனையோடு தன்னுடைய மகனை பராமரிக்கின்றார்கள் என்ற நிலை தெரிகிறது. எனவே இதுதான் உண்மையான கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய மகிழ்ச்சி என நான் உளமாற கருதுகின்றேன். எனவே அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து இவர்களுடைய குடும்பத்திற்காக என்னுடைய ஜெபங்களையும் நான் அர்ப்பணிக்கின்றேன். நன்றி.
தியாகத்தின் திருவுருவமான இயேசு பூமியில் மனிதராக அவதரித்த தினமான கிறிஸ்துமஸ் அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் ஓர் திருநாள் என்பதனை பாடல் மூலம் சொல்ல வருகின்றார்கள் எம் காரங்காடு மறைவட்டார நிர்வாகிகள்.
பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, கன்னிமரி கனியே கார்த்திகை விளக்கே, உன்னை எண்ணி புகழ்வேனோ, என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, தொட்டிலே வாழ வந்த கட்டி கரும்பே, பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ, பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ. பாலோடு தேன் வார்த்து பஞ்சனையில் வைக்காதது என்ன நியாயமோ, என்ன நியாயமோ. பாலகா நீயே காத்தருள்வாய், கண்ணிறந்தம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே.
பூமிக்கே அழகான நாள் எதுவென்று கேட்டால் அது உன் பிறப்பு என்று மனமகிழ சொல்வேன். சிறுமழலையாய் நீயும் உன் பாதம் தரை வைக்க மண்ணுலகமும் விண்ணுலகமும் மகிழ நீ கண் திறந்த நாள் எங்களுக்கு மகிழ்ச்சியான திருநாள் என்பதனை உரையாடல் மூலம் சொல்ல வருகின்றார்கள் எம் முழங்கோடு மறை வட்டார தலைவர் அவர்கள்.
பங்கு தந்தையர்களே, மறைமாவட்ட நிர்வாகிகளே, வட்டார நிர்வாகிகளே, பாட்டி, தம்பி அனைவருக்கும் மாலை வணக்கம். கிறிஸ்துமஸ்ங்கிறது கிறிஸ்து பிறப்பு. இயேசு கிறிஸ்து ஏழையாக பிறந்தார், ஏழ்மையாக வாழ்ந்தார். அவர் எங்கு சென்றாலும் ஏழைகளோடு சந்தித்து உரையாடி சென்று கொண்டிருந்தார். நாம் இன்று மறைமாவட்ட மறைக்கல்வி மன்ற சார்பாக இந்த குடும்பத்தை சந்தித்து நம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறோம். இதைவிட பெரிய சந்தோஷமான நிகழ்வு எதுவுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கிறிஸ்துமஸ் என்பது ஒரு கொடுப்பது, ஒருவருக்கு உதவி செய்வது, அன்போடு வாழ்வது, அதுதான் இன்று நாம் மறைமாவட்ட மறைக்கல்வி மன்றம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. நமது பங்கு தந்தையோட ஒரு ஏழைகளோடு இருக்க வேண்டும் என்று நல்ல ஒரு கருத்தை தெரிவித்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போன்று நாம் இன்று அவர்களோடு நம் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் நம்ம கிறிஸ்துமஸுக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா குடில் ஏகப்பட்ட செலவு பண்றாங்க, அதாவது படக்கொள்றாங்க. இந்த காசை நம்ம வந்து ஏழைகளுக்கு கொடுக்கும்போது அவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம குடும்பத்துல இருந்தாலும் சரி, குடும்பத்துல ஒரு ட்ரெஸ் கொடுக்கும் எடுத்தோம்னா பக்கத்துல ரொம்ப பாவப்பட்டவங்களுக்கு கொடுங்க. இந்த நிகழ்வு வந்து இதோடு நின்று விடாமல் நாம் ஊரிலும் நாம் குடும்பத்திலும் அனைவரும் கிறிஸ்துமஸ் விழாவை ஒரு அர்த்தமுள்ள விதத்தில் இதே போன்று உதவி செய்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிகவும் சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டு பாட்டியோடு தந்தையோடு இந்த ஏழ்மையா கொண்டாடும் மறைமாவட்ட மறைக்கல் மன்றத்திற்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வெளியே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த மாணிக்கமே, புனித மரியாவின் மைந்தரே, உன்னை காட்டி கொடுத்தவனுக்கு கருணை காட்டியவரே, விண்ணுலகின் தந்தையே, bible இன் நாயகனே, நீ பிறந்த நன்னாள் அதுவே எங்கள் கிறிஸ்துமஸின் பொன்னாள் என்று நம்மை வாழ்த்த வருகின்றார்கள் எம் மறை மாவட்ட செயலர் அருட்பணி ஆண்ட்ரூஸ் அவர்கள்.
எப்பொழுதுமே நான் சொல்லுவதுண்டு, மறைக்கல்வி ஒரு பங்கினுடைய, ஒரு மறை மாவட்டத்தினுடைய உயிர் நாடி. இந்த மறைக்கல்வி அது செழுமைப்படுத்துகின்ற பொழுது மறைக்கல்வி எவ்வாறு வாழ்வாக்கப்படுகிறது அதை பொறுத்துதான் அந்த ஒரு சமூகம், ஒரு திரு அவை அது வளமாக்கப்படுகிறது, அது மாற்றத்தை காண முடிகிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு நிகழ்வு. அழகாக ஒவ்வொருவரும் சொல்லி சென்றார்கள். கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தது ஒரு மகிழ்ச்சி. எனவே இந்த மகிழ்ச்சியுடைய அடையாளமாகத்தான் நாம் ஏராளமான காரியங்களை நாம் டிசம்பர் மாதத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளி அடையாளங்கள் நாம் லைட் போடுவதாக இருக்கலாம். இங்க ஸ்டார் போட்டிருக்காங்களா? அந்த வீட்டுல போட்டிருக்காங்களா? இல்ல. நான் வந்தோட பார்த்து நிறைய ஸ்டார் போட்டிருக்காங்க, இங்க ஸ்டாரே இல்லை. நான் எல்லா வட்டாரத்திலும் சொன்னேன், ஸ்டார் போட்டிருக்காங்கன்னா அது மீனிங் என்ன? அந்த வீட்டுல கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு அப்படின்னு, அப்படிதானே? ஆனா உண்மையிலேயே உங்க ஸ்டார் போர்டுல எனக்கு இன்னைக்கு உண்மை இந்த வீட்டுல கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அதை இந்த நிகழ்வு சுட்டி காட்டுகிறது. அதை தான் நான் பார்க்கிறேன். அப்ப இயேசு வந்தது மகிழ்ச்சி. மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் வேறு எதுவுக்கும் காரியத்துக்கும் அங்கே இடமில்லை. அங்கு வஞ்சனைக்கு இடமில்லை, அநீதிக்கு இடமில்லை, வேற எந்த காரியத்துக்கும் அங்கே இடமில்லை. ஏனென்றால் நம்முடைய எண்ணம் எல்லாம் மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும். இயேசு அதற்கு தான் வந்தார். எனவே நாமும் மகிழ்ச்சியை கொடுக்கின்றவர்களாக நாம் இன்று வந்திருக்கிறோம் என்றால் உண்மையிலே இந்த குடும்பத்திற்கு, இந்த பங்கு இறை சமூகத்திற்கு மகிழ்ச்சி. எனவே நாம் இதே போல இது ஒரு விதையாக, தொடக்க புள்ளியாக இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே மற்ற காரியங்களும் தேவை எனது. ஆனால் அது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள், அப்படிதானே? எனவே அளவோடு மற்ற காரியங்கள் இருக்க வேண்டும். எது முக்கியத்துவமும் பொருளுள்ளதாக இருக்குமோ அதற்கு அதிகமான நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே இந்த காரியங்களிலே நாம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும் என்பது அது இந்த ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நான் உண்மையிலே மறைக்கல்வி, நம்முடைய மறை மாவட்ட மறைக்கல்விக்கு தான் நான் நன்றி செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய 6 மறைவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே நமக்கு இந்த நாளிலே அங்கே உடன் இருக்கிறார்கள். அப்படி என்றால் நம்முடைய மறை மாவட்டமே இங்கே இருக்கிற மறை மாவட்டம் ஒட்டுமொத்த மறைக்கல்வி இங்கு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய அடையாளமாக இருக்கிறது. எனவே நான் இந்த வேளையிலே நம்முடைய மறை மாவட்ட அந்த செயற்குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நம்முடைய மறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் நான் சிறப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சொன்ன உடனே எல்லாரும் நாம் செல்லலாம் போகலாம் என்று சொல்லி எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இது நம்முடைய பங்கில் நம்முடைய மறை மாவட்டத்திலே தொடர்ந்து வேரூன்றி பரவி நம்முடைய மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். இனி குறிப்பாக எல்சி அவர்களுக்கும் ஜெகன்ராஜ் அவர்களுக்கும் மற்றும் எல்சி அவருடைய அந்த மகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நான் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்முடைய மறை மாவட்ட மறைக்கல்வி பணிக்குழு சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இந்த இல்லத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மட்டுமல்ல உங்களுடைய உள்ளத்திலும் திறந்தோறும் பிறக்க வேண்டும். அவர் கொணர்ந்த மகிழ்ச்சி உங்களுடைய உள்ளத்திலே தொடர்ந்து அது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், செழிக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். அதே போல இந்த நிகழ்வுகள் எல்லாம் இங்கே இந்த பங்கிலிருந்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்க நம்முடைய பங்கு தந்தையர்களுக்கு, நம்முடைய இந்த பங்கு மறைக்கல்வி மன்ற நிர்வாகிகள், இந்த பங்கு அருள்பணிப்பு நிர்வாகிகள் அனைவருக்குமே சிறப்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
கொள்ளை அழகோடும் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடும் குவிந்து நிற்கும் நம் அனைவரின் அன்பு மகிழ்ச்சியோடும் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற நல்லெண்ணத்தோடும் உன் உடன் பிறப்புகளோடு இணைந்து நாம் கேக் வெட்டி கொண்டாட வருகிறோம்.
அவங்க தள்ளி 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 ஒரு பாட்டு சேர்ந்து.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year.
ஊட்டுங்கம்மா, வாயில விடுங்க, வாயில வைங்க. இல்ல இல்ல, பிள்ளை கொடுங்க.
We wish you a Merry Christmas and a Happy New Year.
கொஞ்சம் கொஞ்சம் ஜெகனுக்கு கொண்டு வந்து கொடுப்பில்ல.
மகளுக்கு கொடுங்க. ஆமா சரி, நீங்க வாங்க.
உனக்கு நீ வா. பாராட்ட கொடுங்க கொஞ்சம்.
ம்.
Okay, good.
மண்ணு எடுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
அந்த அம்மா சொல்லுவாங்க, லிசு மேடம் நன்றி சொல்லுவாங்களா அவங்க?
அடுத்து நன்றி ஆகும்.
இவங்க சொல்லுவாங்களா அவங்கள எல்லாரும்?
இதயத்தில் மலர்ந்த அன்பை இணைப்பதற்கு இமைகள் போதாது, கரம் கோர்த்த உறவுகளை பாதுகாப்பதற்கு பெற்ற இன்பத்திற்கு பெருமிதம் கொண்டு சொல்லும் ஒற்ற வார்த்தைக்கு ஈடு இணை இல்லை என்பதனை நன்றி என்ற மூன்றெழுத்தால் நன்றி சொல்ல வருகின்றார்கள் இந்த வீட்டில் உள்ள இல்லத்தார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்க வீட்டில் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறதுக்கு எங்க தம்பியும் அம்மையும் பார்த்து கொண்டாடுறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்ன சொல்றது சரி.
ஓகே ஓகே, சரி சரி.
சொல்லு என்ன
பங்கு தந்தை அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி.
இப்பொழுது நம்முடைய
கழுவலாம் கழுவலாம்.
அந்த மறை மாவட்டத்தினுடைய சிறிய ஒரு அன்பளிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் அன்பளிப்பை நம்முடைய மறை மாவட்ட நிர்வாகிகள் அந்த குடும்பத்திற்கு கொடுப்பார்கள். நம்ம
வாங்க வாங்க.
எடுத்து விடுங்க.